ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடிகர் dhanush divorce issue பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2004 இவங்க காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பையன் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து லிங்காவும் இன்னொரு பையன் யாத்ரா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. அதாவது ரஜினியோட மருமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட dhanush சார் தான். So dhanush and aishwarya rajinikanth அப்படின்னு கூட இப்போ சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 2022 வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் divorce வாங்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது பெரிய சர்ச்சையாகவும் ஆயிருக்கும். அவங்களுடைய ரசிகர்களுக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாதிரி கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2022 வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் தான் பண்ணியிருக்காங்களே தவிர divorce வாங்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிடைக்க கிடையாது அப்படின்ற விஷயம் தான் இங்கே உண்மை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷமும் இவங்க பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்களா. இவங்களுடைய குடும்பத்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை எப்படியாச்சும் சேர்த்து வச்சு வாழ வச்சிடணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோட ரன் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த ஒரு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒர்க் அவுட்டே ஆகலை. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அஃபிஷியலாகவே இந்த ஒரு divorce வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் நம்மளுடைய dhanush சார் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய குடும்ப நல நீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்ளை பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அஃபிஷியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா divorce கிடைச்சிடும் அப்படின்னு மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2004 நடத்தப்பட்ட இந்த திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஐஸ்வர்யா dhanush வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்களாம். இதுக்கு dhanushமே வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்களாம். பட் இவங்க ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்தில் அஃபிஷியலாகவே பிரிஞ்சிருவாங்கன்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்பட்டமாக வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு பேரும் டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ரெண்டு மகன்கள் ரெண்டு பக்கமும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரீசெண்டாக நடந்த ஆடியோ லான்ச் ஆகட்டும், அதாவது லால் சலாம் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெண்டு பசங்க வந்திருப்பாங்க. dhanush சார் நடிக்கக்கூடிய படத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து அவங்களோட ரெண்டு பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம அங்கேயும் இவங்களாம் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ டைவர்ஸ்க்கு அப்புறமும் இதே மாதிரி இவங்க ஒத்துமையாக தான் அவங்களுடைய பசங்க கிட்ட இருப்பாங்கன்ற விஷயத்தும் இந்த ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக தெரியுது. பட் ரசிகர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வரப்போகிற நாட்களில் ஒன்று சேருவாங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தையும் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அஃபிஷியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிட்டாங்க, divorce கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டுன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேர் தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா முடிவு இதாக தான் இருக்கப்படுது. பட் இருந்தாலும் இவங்களோட குடும்பத்தோட சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை எப்படியாவது சேர்த்து வச்சுனா அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணி தான் இருக்காங்களாம். ஸோ வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.